தற்போது கிடைத்த முக்கிய செய்தி, tamilnadu சட்டப்பேரவை நடவடிக்கைகள் தணிக்கை செய்யப்பட்டது அவசர காலத்தை நினைவூட்டுவதாக ஆளுநர் மாளிகை குற்றம் சாட்டியிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைகிறார். வணக்கம் சாமுவேல், முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், இன்று உச்சநீதிமன்றத்தில் tamilnadu ஆளுநர் rn ravi அவர்கள் புறக்கணித்து அதை வெளிநடப்பு செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து தற்போது அவர் தனது எக்ஸ் தள பதிவில் ஒரு அறி அறிக்கையானது வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இன்று tamilnadu மாநில சட்டப்பேரவை நடவடிக்கைகள் ஒட்டுமொத்தமாக தணிக்கை செய்யப்பட்டிருப்பது மற்றும் அவசர காலத்தை நாட்டுக்கு நினைவூற்று நினைவூட்டுகிறதும் மக்கள் குறிப்பாக தமிழ்நாட்டின் சகோதர சகோதரிகள் பேரவையின் உண்மையான நடவடிக்கைகள் இதில் உள்ள அவர்களின் பிரதிநிதிகள் நட பிரதிநிதிகளின் நடத்தை ஆகியவற்றை அறி அறிவதில் இன்று விலக்கப்பட்டனர் என்றும் அவர் தனது பதிவில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அதற்கு பதிலாக மாநில அரசின் வெட்கப்பட்ட அதாவது வெட்டப்பட்ட காட்சிகள் மட்டுமே வழங்கப்பட்டன என்றும், அதே போல தேசிய கீதம் தொடர்பான அடிப்படை கட்டமைப்பு புறக்கணிக்கப்பட்டதுதான் மூலம் அரசியல் அமைப்பு அவமதிக்கப்பட்டது மட்டுமின்றி அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்யப்பட பட்ட பத்திரிகை சுதந்திரத்தின் அடிப்படையும் உரிமையும் வெட்க வெட்கக்கேடான முறையில் நசுக்கப்பட்டது. இதுதான் ஜனநாயக ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல என்று அவர் தனது எக்ஸல பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இன்று சட்டப்பேரவையில் நடைபெற்ற நிகழ்வுகள், அதாவது அதாவது காணொலி காட்சியும் அதே போல அதாவது நேரலை செய்ய துண்டிக்க துண்டிக்கப்பட்டிருந்தது. அதே போல அதில் அங்கிருந்து ஒலி ஒலி இரண்டுமே, அதாவது வீடியோ மற்றும் ஆடியோ பதிவு இரண்டுமே வந்து அந்த துண்டிக்கப்பட்டிருந்த சம்பவத்தை குறிப்பிட்டு அவர் அது பத்திரிகை சுதந்திரத்தை மட்டுமின்றி அதாவது ஜனநாயக இதுதான் ஜனநாயகமா என்று அவர் தனது எக்ஸல பதிப்பில் கேள்வியானது எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக இன்றைய தினம் தேசிய கீதம் பாடப்பட்டது தொடர்பாக அதாவது தமிழக அரசு அதை தேசிய கீதத்தை பாடாமல் அவமதிப்பதாக தமிழக ஆளுநர் rn ravi தெரிவித்திருந்தாலும் மீண்டும் அதாவது அவமதிப்பதாக தமிழக அரசு தெரிவித்திருந்தாலும் அதற்கு தமிழக அரசு தான் தேசிய கீதத்தை பாடாமல் அவமதிக்கிறது என்று தற்பொழுது அவர் தனது எக்ஸல பதிப்பில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.
அரசியலமைப்பு சட்டத்தை மீறியிருப்பதாகவும் தமிழ்நாடு சட்டப்பேரவை நடவடிக்கைகள் தணிக்கை செய்யப்பட்டிருப்பது அவசர காலத்தை நினைவூட்டுவதாகவும் ஆளுநர் தனது எக்ஸ் தள பதிவில் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மாநில அரசால் வெட்டப்பட்ட காட்சிகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆளுநர் மாளிகை குற்றம் சாட்டியிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்த பத்திரிகை சுதந்திரத்தின் அடிப்படை உரிமையும் நசுக்கப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் மாளிகை குற்றம் சாட்டியிருக்கிறது. பேரவையின் உண்மையான நடவடிக்கைகள் மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் இருட்டடிக்கப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் மாளிகை தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையின் நடவடிக்கைகள் தணிக்கை செய்யப்பட்டிருப்பது அவசர காலத்தை நினைவூட்டுவதாக ஆளுநர் rn ravi தனது எக்ஸ் தள பக்கத்தில் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தேசிய கீதம் தொடர்பான அடிப்படை கடமையை புறக்கணிப்பதன் மூலம் அரசியலமைப்பு அவமதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் மாளிகை தனது எக்ஸ் தள பக்கத்தில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.